சார், அதுல வந்து இன்னொரு விஷயம் இருக்கு. கிட்ட பார்வை, தூர பார்வைன்னு ஒரு கணக்கு இருக்குங்க.
ம், ம்.
ஸோ அதை தாண்டி பார்த்தீங்கன்னா, இந்த கண்ணில் வந்து இந்த பொறை வர்றது ஒரு 40, 45 வயசுக்கு மேலே பார்த்தீங்கன்னா, அந்த கண்ணில் வந்து பொறை வரும்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு ஆப்ரேஷன் பண்ணுவாங்க.
ம். ம். ஆமாம்.
ஸோ அந்த மாதிரி விஷயங்களை வந்து தடுக்கிறதுக்கு என்ன விஷயங்கள் படிக்கணும் சார்?
சரி. இப்போ இதுக்கு வந்து பயிற்சிகள் மட்டுமே பத்தாது. இதுக்கு உண்டான மருந்துகள். இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த ப்ராக்டிஸ் கண்ணுக்கு உண்டான எக்ஸசைஸ் அப்படிங்கிறது எல்லாமே கிட்ட பார்வை, தூர பார்வை அது சரி பண்ணுறதுக்குண்டானது தான் வந்து பயிற்சிகள்.
ம். ம். ம்.
கண் புரை அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா, இது கூட சேர்ந்து மருத்துவம் வந்து நம்ம வந்து எடுக்கணும்.
ம்.
நீங்கள் அலோபதி நீங்கள் எடுத்தீங்கனாலும் சரி, அல்லது வந்து நம்ம சித்தா சைடில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கண் மருந்துகள் இருக்குது.
ம்.
உதாரணமாக கலிக்கம் அப்படிங்கக்கூடிய ஒரு மருந்து வந்து நம்ம இப்போ வந்து உபயோகப்படுத்திட்டு இருக்கிறோம்.
ம்.
என்னுடைய கிளினிக்லேயே வந்து பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் இலவசமாக வந்து கண் மருந்து அப்படிங்கிறது நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம்.
ம். ம். ஏன் சார் இலவசமாக பண்ணணும்?
இது வந்து நாங்கள் வள்ளலார் அப்படிங்கிற ஒரு குரூப் ஆஃப் இது இருக்குங்க.
ம்.
ரிஷி வள்ளலார் அவருடைய குரூப் வந்து பல வருடங்களாக வந்து பல மாவட்டங்களில் பண்ணிட்டு இருக்காங்க.
ம். தெரியும். ம்.
அது இல்லாமல் அணையா விளக்குன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க வள்ளலாரோடது. எப்போ போனாலுமே உணவு அப்படிங்கிறது நமக்கு தயாராக இருக்கும். அப்போ சர்வீஸாக வந்து அவங்க செஞ்சுட்ருக்காங்க.
கண்டிப்பா இருக்கும்.
அவங்க கூட இணைந்து இப்போ நான் நம்ம மருந்து தயார் பண்ணுறதுக்குலாம் நமக்கு நேரம் அந்த காலம் அப்படிங்கிற அவகாசம் கிடையாது.
ம். ம். இல்ல சார், அந்த மருந்தை நீங்க கண்டுபிடிச்சிருக்கீங்க.
ம்.
கண்டுபிடிச்சு ஒரு சில பணத்தை வந்து நீங்க சேல்ஸ் பண்றீங்க. சார் இலவசமா குடுக்குறீங்க.
ம்.
குடுத்தீங்கன்னா ஏதாச்சும் அமௌண்ட் ஏதாச்சும் வருமா சார்?
இல்லை, இந்த மாதிரி நான் கண்டுபிடிக்கிறது கிடையாது.
சரி. ம்.
வள்ளலார் குரூப்பில் வந்து அந்த மருந்து வந்து அவங்க தயார் பண்ணுறாங்க.
அவங்க பண்றாங்க. புரியுது.
நமக்கு வந்து இலவசமாக தான் கொடுக்குறாங்க.
ஆனா எல்லாருமே வந்து சேல்ஸ் தானே சார் பண்றாங்க. வாங்கி எனக்கு தெரிஞ்சு என்னன்னா, ஒரு பொருள் வந்து வந்துருச்சு கையில கிடைச்சுச்சுன்னா, அதை முதல்ல என்ன பண்ணிடணும், காசுக்கு அதை எப்படியோ சேல்ஸ் பண்ணணும்.
ம்.
அதுலேருந்து எப்படி வந்து லாபம் எடுக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது, நீங்க பஞ்சசுத்தின்ற வகுப்பு நடத்துறீங்க, யோகா விபாசனான்ற வகுப்புல இருக்கிறீங்க, ஆரா ஹீலிங், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே ஆழியார்ல நேரடியா உணவு, தங்குமிடம் எல்லாத்தையும் இது பண்ணி கூட நீங்க வந்து அந்த ஒரு விருப்பத்தொகை வகுப்பை வந்து நடத்துறீங்க. ஸோ இது வந்து பெரிய விஷயம்.
ஆமாம்.
ஏன்னா இது எல்லாருக்குமே இந்த மனநிலை இருக்குமான்னு கேட்டீங்கன்னா இருக்காது.
ம்.
எனக்கு தெரிஞ்சு என்னன்னா, 100ல ஒரு 95% 90% பீப்புளுக்கு வந்து நம்ம ஒரு சில விஷயங்கள் பண்ணணும்னா அதுக்கான எதிர்பார்ப்பு இருக்கணும், அதுக்கான தேவை இருக்கணும்ன்றது எதிர்பார்ப்பாங்க.
ம். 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 ம்.
அது எப்படி அந்த எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம ஏன் இப்படி பண்ண, எப்படி இப்படி பண்ண முடியுதுன்னு கேட்கிறேன் நானு.
ம். இல்லை, நம்ம வந்து சமுதாயத்தோட இணைஞ்சு தான் நம்ம வந்து இருக்கிறோம்.
ரைட்.
அப்படிங்கும்போது நமக்கு ஒரு குடும்பம் இருக்குது, குழந்தை இருக்குது, அதுக்கான பொருளாதாரம் இருக்குது அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குது.
ம்.
அப்போ அதுக்கான விஷயங்கள் நம்ம ஒரு சிகிச்சை முறைகள் பண்ணுறோம், அக்குபஞ்சர் பண்ணுறோம், ஃபிசியோதெரப்பி சிகிச்சை பண்ணுறோம்.
ம். ம்.
அதனால் அது மூலமாக எனக்கு வந்து வந்து ஒரு வருமானம் அப்படிங்கிறது வந்துட்டு இருக்குது.
ம்.
அப்போ நாம் வந்து சமுதாயத்தோடு இணைஞ்சு தான் இருக்கிறோம், சமுதாயத்தை விட்டு விலகி நிற்கல. சரிங்களா? ஒரு நம்ம ரோட்டில் போகிறோன்னா அந்த ரோடை போகிறதுக்கு எத்தனை பேர் வேலை செஞ்சுருப்பாங்க இல்லைங்களா?
ரைட்.
எத்தனையோ வசதிகள் வந்து பல பேர்த்தோட உடல் உழைப்பு எல்லாமே இருக்குது.
ம். ம்.
நான் சாதாரண உணவு சாப்பிட்டா கூட அது ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு மாவட்டத்திலேருந்து வந்திருக்கு.
ம். ம்.
எத்தனையோ பேர், நூற்றுக்கணக்கான பேர், ஆயிரக்கணக்கான பேரோட உழைப்பு தான் இப்போ நம்ம வந்து சாதாரணமாக ஒரு பொங்கல், ஒரு சாம்பார் அப்படிங்கிறது நம்ம வந்து சாப்பிட முடியுது.
ஆமா.